ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் பதினாறு. முகிலன் தன் திருமண பேச்சையும் எடுத்ததும் கோமளவள்ளி வாயை மூடிக்கொண்டாள். இனி இவனிடம் பேசக்கூடாது, பேசினால் எனக்குத்தான் மூக்குடைப்பு வரும் என்று வாயை மூடிக்கொண்டாள். தம்பிகள் இருவரும் வாயை இறுக மூடிக்கொண்டார்கள். எப்போதாவது இப்படி தாயும் மகனும் எதிரும் புதிருமாக நின்று சண்டை போடும்போது யார் பக்கமும் பேசாமல் நின்று விடுவார்கள். மலரவன் வாயை வாயை மனைவியை மீறி திறக்க முடியாது. அவள் இன்னொரு கோமளவள்ளி. இன்னொரு முறை அவளுக்கு சாப்பாட்டினால் ஏதாவது பிரச்சனை வந்தது எல்லாரையும் விரட்டி விடுவேன் என்று முகிலன் மிரட்ட கோமளவள்ளி முகம் இறுகி நின்றாள். இந்த வீட்டை விட்டு அவள் போனால் அது மிகப்பெரிய அசிங்கம். ஊரும் உறவும் அவளை செல்லா காசா கூட மதிக்காது. இவன் அவளுக்காக என்னையே விரட்ட நினைக்கிறான் என்று வெகுண்டாள். உண்மை என்ன என்றால் தாயின் முகத்தை பார்க்கவே வெறுத்தான். அவருடைய கோர முகத்தை பார்த்தவன் பார்த்தவன் அவன். அதனால் வாழ்க்கை இழந்து தனிமரமாக நிற்பவன். எப்பவோ அவரை விரட்டியிருப்பான். அப்பாவின் மனைவி என்ற அடையாளம் அவருக்கு அப்பாவுக்கு வீண் அபவாதத்தை தரும் என்றுதான் இதுவரை பேசாமல் இருந்தான். இனி தன்னைப்போல் இந்த சிறு பெண்ணும் பாதிக்கப்படுகிறாள் என்று தெரிந்த போதுதான் பொங்கி எழுந்தான். இவனுடைய இந்த ருத்ர தாண்டவத்தை வாயில் கை வைத்து அதிர்ந்து போய் பார்த்து கொண்டு இருந்தாள் யாத்விகா. அச்சோச்சோ, என்ன இவர் பெற்ற தாயை கூட இப்படி பேசுகிறார் என்று அதிர்ந்து நின்றாள். அவளை பார்த்த அருக்காணி, என்னம்மா இப்படி பார்க்குற? இதுதான் எங்கள் ஐயா. தப்புன்னு அவருக்கு பட்டுச்சு. அது பெத்த தாயா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, தூக்கி எறிந்து விடுவார். பயந்து போய் நின்ற யாத்விக்கு தெரியலை, இதே தம்பி தங்கை அம்மா முன்னால் அவன் அவளை வச்சு செய்ய போறான் என்று தெரியலை. பின்னாடி நடப்பது முன்னாடி தெரிந்தால் நன்றாகத்தான் இருக்கும். கோபமாக முகிலன் வெளியேறிவிட கோமளவல்லியும் சஞ்சனாவும் யாத்விகாவைத்தான் முறைத்தார்கள். இவள்தான் இவள்தான் ஆத்தி, இது என்ன தேவையில்லாத வம்பு என்று நினைக்கும் போதே சமையல்காரம்மா வாங்கம்மா சாப்பிட என்று கூப்பிட அறைக்கே கொண்டு வாங்க என்றாள் அருக்காணி. அதன் பிறகு நாட்கள் வேகமாக சென்றது. நிலவனும் அவன் மனைவியும் நன்றாகவே பேசி பழகினார்கள். நி நிவேதனாவை தூக்கி கொண்டு பொழுதை கழித்தாள்.
யாத்விகா சஞ்சனா அதன் பிறகு இவளிடம் முறைக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இவளுக்கு சாப்பாடு அன்று செய்த சமையல் உடனே வந்துவிடும். சமையல்காரம்மா தன் வேலையை சரியாக செய்தார். அன்று யோகவல்லி பாட்டியின் அண்ணன் மகன் அவரை பார்க்க வந்திருந்தார். ஆம், பாட்டி பேத்தியின் திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இருந்தார். வேற என்ன, எல்லாம் ஃபோன் மூலம்தான். முகிலனிடம் உறவினர்களின் ஃபோன் நம்பரை வாங்கி பேத்தியின் ஃபோனில் இருந்து அழைத்து பேத்தியை பற்றி சொல்லி மாப்பிள்ளை பார்க்கச் சொன்னார். அதற்காகத்தான் அன்று அவர் வந்திருந்தார். வந்தவரை வரவேற்ற கோமலம், இப்ப எதுக்கு இவர் வந்திருக்கார் என்று மனதில் நினைத்தாலும் வெளியே இன்முகமாகவே பேசினார். நான் அத்தையை பார்க்க வந்தேன் என்றார். அங்கே வந்த அருக்காணி, பெரியம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றாள். இவளும் அவருடன் இவரும் அவளுடன் எதிர்ந்து எழுந்து போனார். இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று தெரியணுமே என்று கோமலம் தலையை பீய்த்து கொண்டார். அருக்காணி கிட்ட கேட்டா பதிலே வராது. என்ன செய்யலாம் என்று மண்டையை பீய்த்து கொள்ளாத குறையாக யோசித்தும் ஒன்றும் புலப்படவில்லை. அவர் உள்ளே சென்றதும் பாட்டியின் கதவை அடைத்துவிட்டு வெளியே நின்றாள் அருக்காணி. போச், கதவுல காதை வச்சு ஒட்டு கேட்கலாம் என்றாலும் முடியாது. இந்த அருக்காணி அசையக்கூட மாட்டாளே. வீட்டில் மற்ற வேலையாட்கள் கோமலத்தின் பேச்சை கேட்டாலும் இந்த அருக்காணி மட்டும் கேட்கவே மாட்டாள். அவள் கணவர் இருந்த போதே தாய்க்கு உதவியாக இவளை வைத்துவிட்டு போனார். இன்றும் அந்த கிழவிக்கும் முகிலனுக்கும் தான் இவள் விசுவாசம். இன்று வரை இந்த அருக்காணியையும் சரி மாமியாரையும் சரி இவர் கண்டுகொண்டதே இல்லை. இப்பத்தான் மாமியார்கிட்ட விட்ட சவாலில் ஜெயிக்க ஜெயிக்கத்தான் மாமியாரை உளவு பார்க்க வேண்டியதா இருக்கு. கிழவி வெளியே நடந்து போக முடியாது. முகிலனுக்கு திருமண விஷயம் பற்றி பெரிதாக எதுவும் தெரியாது. யாரிடமும் இறங்கி போய் பேச மாட்டான். ஆனாலும் இவர் வந்திருக்கிறாரே. மாமியார் சொந்தங்களில் இவர் பல திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறார். நல்ல கைராசியான பெரிய மனிதர் என்று கேள்விப்பட்டிருக்கிறாள். இதுவரை மாமியார் வழி உறவுகளை இவள் கிட்டவே கிட்ட கூட சேர்க்க மாட்டாள். அறைக்குள் வந்த அவர், அவர் பெயர் பெரியசாமி. உள்ளே வந்தவர், அத்தை நல்லா இருக்கீங்களா என்று நலம் விசாரித்தார். சற்று நேரத்தில் சமையல்காரம்மா கொண்டு வந்து கொடுத்த இளநீரை குடித்தவர் பாட்டியின் அருகே நின்றிருந்த யாத்விகாவை பார்த்தவர் கண் கலங்கினார். அப்படியே நம்ம கலா மாதிரியே இருக்கா அத்தை. என்னமோ நமக்குத்தான் அவளை பார்க்க கொடுத்து வைக்கல. ஏதோ அவளை மாதிரி உங்களுக்கு பேத்தியை கொடுத்துட்டு போயிருக்கா. மனசை தேத்திக்குங்க. யாத்விகாவிடம் அவள் அம்மா அப்பாவை பற்றி விசாரித்தார். பாட்டி யாத்வி அருக்காணி கூட யாத்வி அருக்காணி கூட போய் இரு தாயி என்றவுடன் அவள் வெளியே வந்து நிவந்தனாவை தூக்கி கொஞ்சினாள். பெரியசாமி பாட்டியிடம், அத்தை நம்ம நம்ம காளிங்கேன் தாத்தாவோட மகள் வைத்து பேரன். நம்ம ஊர் தான். இன்ஜினியரிங் படித்து வேலை பார்க்கிறான். கை நிறைய சம்பாதிக்கிறான். நல்ல குடும்பம். நான் தான் பேசினேன். முதலில் தயங்கத்தான் செய்தாங்க. பிறகு நம்ம வீட்டு பெண் என்றதும் ஒத்துக்கிட்டாங்க என்று சொல்லி மாப்பிள்ளையின் போட்டோ ஜாதகம் கொடுத்தார். மாப்பிள்ளை நன்றாகத்தான் இருந்தான். யாத்விக்கு ஜாதகம் இல்லையே பெரியசாமி என்றதும், அடடா ஜாதகம் இல்லையா? அப்ப நாட் நம்ம நம்ம ஆட்கள்ல ஜாதகம் பார்க்காம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்களே என்று அவர் தயங்க, பாட்டி ஏதேதோ சொல்லி சமாதானப்படுத்தினார். பிறகு அவர் கிளம்பி சென்றதும் கோமளம் அவருடைய மருமகள் அவருடைய மருமகள் இவருக்கு தூரத்து உறவு. எப்படியோ அவளுடைய ஃபோன் நம்பரை வாங்கி இவர் நேரடியாக பேசினார். அவர் மருமகளை ஐஸ் வைத்து பெரியசாமி எதுக்காக வந்தார், என்ன ஏது என கேட்டு விசாரித்து அந்த மாப்பிள்ளை வீட்டாரின் ஃபோன் நம்பரையும் வாங்கி சொந்தத்தில் உள்ள ஒரு குடிகாரனை பிடித்து, யாத்விக்கு ஜாதகத்தில் பெரிய தோஷம் இருக்கு, அவளை கட்டினால் மாப்பிள்ளை உயிருக்கே ஆபத்து என்று சொல்லச் சொல்லி அவனுக்கு பணத்தை கொடுக்க வாங்கியவனும் மாப்பிள்ளை வீட்டாரிடம் அதை சொல்லிவிட்டான். ஏற்கனவே பெண்ணுக்கு ஜாதகம் இல்லை என்றதும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு விருப்பம் இல்லை. பெரியசாமி தான் அதையும் இதையும் பேசி சமாதானப்படுத்தினார். இப்ப இந்த குடிகாரன் சொல்லவும் உண்மையாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டு விட்டார்கள். இன்று யாதவியை பெண் பார்க்க வருகிறார்கள் என்று பாட்டி முதல் நாளே வீட்டில் சொல்லிவிட்டார். முகிலனிடம் சொன்னதும் ஏற்கனவே அவன் மாப்பிள்ளை பற்றியும் மாப்பிள்ளை வீட்டார் பற்றியும் விசாரித்து இருந்ததால் எல்லாம் அவனுக்கு திருப்தியாக இருந்தது. பெரிய பணக்காரர்கள் இல்லை என்றாலும் ஓரளவு வசதியான குடும்பம்தான். எனவேதான் பாட்டி சொன்னதற்கு சம்மதித்தான். எல்லாமே எல்லாமே கோமலவல்லிக்கு தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தார். முகிலனுக்கு சந்தேகம்தான். ஆனாலும் என்ன பண்ண முடியும்? நல்லபடியா அந்த பெண் கல்யாணமாகி போகட்டும் என்றுதான் நினைத்தான். நிலவனின் மனைவிதான் யாத்விகாவை அலங்காரம் செய்தாள். முதலில் மாமியார் என்ன சொல்வாரோ என்று பயந்துதான் உதவி செய்தாள். ஆனால் ஒரு முறை யாத்விக்கு உதவுவதை மாமியார் நேரடியாக பார்த்த பிறகும் எதுவும் பேசலை திட்டலை என்றதும் பயமில்லாமல் செய்தாள். சஞ்சனாவிற்கு அண்ணன் மீதும் யாத்விகா மீதும் கோபம். இவளுக்காக பரிந்து கொண்டு அண்ணன் என்கிட்ட இப்ப வரை சரியா பேசலை, சாப்பாடும் அதன் பிறகு கொடுத்து விடலை, அந்த கோபம். முகிலனுக்கோ தங்கை அம்மா மாதிரி இருக்கக்கூடாது, இப்பவே கண்டித்து வைக்க வேண்டும், நான் பேசாமல் கண்டுகொள்ளாமல் இருந்தாலே தன் தவறு புரிந்து தங்கை மாறி விடுவாள் என்று இருந்தான். பிறகு குச்சி எடுத்து குச்சி எடுத்து அடித்து திருத்தும் வயதா அவளுக்கு? எனவே தான் இப்படி செய்தான். ஆனால் அதுவே அவளுக்கு அண்ணன் மீது கோபத்தை கொடுத்தது. நேற்று வந்த இவளுக்காக என்னை விட்டு கொடுத்து விட்டாரே என்ற எண்ணம். அண்ணனிடமிருந்து விலகி நின்றாள். ஒரு வழியாக வரும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு காப்பி, வடை, கேசரி, பால்கோவா செய்து விட்டார்கள். யாத்விகாவை அலங்காரம் செய்த நிலவனின் மனைவி, பியூட்டிஃபுல், பா பார்லர் போகாமலே ரொம்ப இயற்கையா அழகா இருக்காய் என்றாள். உண்மைதான். இதுவரை யாத்விகா பியூட்டி பார்லர் போனது இல்லை. இப்ப பெண் பார்க்க வருகிறார்கள் என்று பார்லர் போகலாம் என்று நிலவனின் மனைவி கூப்பிட இவள் மறுத்துவிட்டாள். வேண்டாம், எப்பவும் இருக்கிற மாதிரி இருந்தா போதும் என்றாள். நிலவனின் மனைவி மூலமாக பாட்டி யாத்வியை அழைத்து போய் அவளுக்கு வீட்டிற்கு உடுத்தி கொள்ள, மற்றபடி பெண் பார்க்க வரும்போது கட்டிக்கொள்ள பட்டுச்சேலை, ஜாக்கெட் என்று அவளுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி கொடுக்கும்படி சொன்னவர் யாத்விகி கிட்ட ஒரு கட்டு பணத்தையும் கொடுத்தார். யாத்விகா பயந்து போனாள். ஐயோ பாட்டி, எதுக்கு இவ்வளவு பணம் என்று அலற மற்றவர்களுக்குத்தான் பாவமாக இருந்தது. யாத்வி, இதெல்லாம் ஒரு பணமே இல்லை, இன்றைய விலைவாசியில் இதெல்லாம் சும்மாதான் என்றவள் பாட்டி இன்னும் கொஞ்சம் பணம் கொடுங்க என்று கேட்டு வாங்கி யாத்வியை கூட்டி போனாள். அந்த கடைகளை பார்த்தபோதே யாத்விகா மயங்கி போனாள். இப்படி கூட கடைகள் இருக்குமா என்று. அவளை பொறுத்தவரை அம்மா அப்பா இருந்தவரை ஓரளவு பெரிய கடைக்கு கூட்டி போய் இருக்கிறார்கள் தான். அதன் பிறகு எப்போதும் வருடத்திற்கு ஒரு முறை தீபாவளி அப்ப அத்தை பெரியம்மா வீட்டில் அனைவருக்கும் தீபாவளிக்கு முதல் நாள் ரோட்டோரம் போட்டிருக்கும் கடைகளில்தான் வாங்கி வீட்டில் உள்ள தையல் மிஷினில் திரும்ப ஒரு முறை தைத்து கொடுப்பார்கள். அவ்வளவுதான். அதுவே அவர்கள் வசதிக்கு அதிகம் என்று அவளுக்கு தெரியும்.